உங்க அக்கா சமைஞ்சது எப்படி? இந்த மண்ணில் ரெண்டு நாள் இறங்குனா செத்து போயிருவான்.
ஆமா.
வரத்தாவே கலப்பாகுது.
நண்பா
சொல்றப்ப கொம்பா
எப்படி
அப்படியே தான். எந்த ஊர் பண்ணி
சவுண்டே வள்ளியா?
உன்னை கூப்பிட்டான்.
சவுண்டே வல்லியா? அப்ப மலக்களத்தை மாத்தணும்.
கண்டிப்பா கிரவுண்ட் வருங்க, நான் கொடுக்கணுமா?
வேண்டாம் நண்பா.
ஏய் மகாநாடு,
நாட்டுக்கு நாடு, நாட்டோட பேர் என்ன?
ஏன் இந்த ஊர்ல பொறி தின்னு சொல்ல மாட்டா?
எனக்கு தெரியாதே.
ஏன் இந்த ரூட்ல தான் பஸ்ஸுக்கு கண்டக்டர் பிபி பூக்கி பீக்கி பீக்கி பூக்கி பூக்கின்ற
அது இது இல்ல, அது வேற ரூட்.
எடப்பாடி விட்டு மெட்ராஸ்.
நீ முண்டை மூடுறா.
நாட்டுக்கு நாடு, நாட்டோட பேர் என்ன?
மகாநாடு தமிழ்நாடு.
அது யாருக்கு தெரியும்?
அந்த பையன் கேள்வி சொல்ல தம்பி, என்ன ஊரு?
என்ன நாடு?
ஆ எங்கேயோ பொச்சில பள்ளியா?
ஏய், கச்சுப்பள்ளி.
ஆ
கச்சுப்பள்ளி என்றால் நம்மை போன்ற நாடக கலைஞர்களுக்கு சொந்தமான தாய் திருநாடு.
திருநாடு.
கச்சுப்பள்ளின்னு எதுக்கு பேர் வந்து தெரியுமா?
ஆ
அதாவது மன்னனுடைய அரண்மனையில நாட்டிய மாதர்கள் தன் மாறை மறைத்து ஒரு ஆடை அணிவாங்க.
ஆ என்னது?
அது பேர் என்ன தெரியுமா? ஏசப்பனுக்கு தெரியும். கச்சு கச்சு.
கச்சு.
அதை இந்த நெய்த காரணத்தினால் கச்சுப்பள்ளி என்று பெயர்.
ஆ ஆ ஓய்
நண்பா, அது மட்டுமல்ல, ஆனால் பிறந்த அப்பமார்களும் அரும்பெரும் தாய்மார்களும் ருக்ம சபா சபா பேதம் என்று சொல்லக்கூடிய நான்கு வர்ணத்தில் கடல் போல் அமர்ந்திருக்கின்றன.
ஆ ஆ ஆ
எதற்காக, என்ன காரணம்?
என்ன காரணமோ பருப்பு காரணமோ கிடையாது, மத்த தான் காரணம்.
எது?
என்ன காரணமோ பருப்பு காரணமோ இதுக்கு மேல முகம்னா பிய வந்துடும்.
சரி,
மத்தே தான் காரணம்.
எதுக்கு?
கடையாத்துக்கு
ஏ கோமாளி,
உங்க ஆயால பைபாஸ் ரோட்ல போட்டு போ பார்க்க
வண்டி போறதுல பிரியா தான் இருக்குது.
டயர் ஏறி போயிடும்.
ஸ்ரீலா ஸ்ரீ செல்லாண்டி அம்மன்.
ஆமையோப்பா இல்ல ஓட மாட்டேங்கும்.
இது செல்லாண்டி அம்மனுக்கு வருட ஒரு முறை எமது ஊர் பொதுமக்கள் எல்லாம் ஒன்று சேர்ந்து சித்திர காலாதி
ஆ ஆ ஆ உங்கூருக்காரங்களா? உங்க ஊருக்காரங்களா?
ஆ கச்சிப்பள்ளி கிராமம் ஆ பதினெட்டு பட்டி
நீங்க என்ன ஊரு? அப்படியா? சும்மா இல்ல. அதாம்மா அதாம்மா வந்தது காலையில டீச்சரை கூட காய்ச்சல் இல்லாம போறாங்க ஊத்திட்டாங்க. ஆ
கச்சிப்பள்ளி ஸ்தலத்திலே வாசம் செய்து வரக்கூடிய ஆணாய் பிறந்த அப்பமார்களும் அருப்பெரு தாய்மார்களும் ஒன்று சேர்ந்து ஸ்ரீலா ஸ்ரீ செல்லாண்டி அம்மனுக்காக சித்திர காலாதியிலே ஒரு கூத்து,
சரி. ஆ ஆ ஆ அங்க ஒரு மணி விடு, அங்க ஒரு மணி விடு. ஆ
ஒரு
ஏன்னா உன்னதான் கூப்பிட்டு கூப்பிட்டு அவங்க ஏன்னா கூப்பிட்டு வந்த?
தெருக்கூத்து நாடகம் நடத்துவது வழக்கம்.
ஏய் ஆற வச்சு வேலை இல்லை. ஆ
நல்ல மழை பெற வேண்டும், வையகம் செழிக்க வேண்டும் என்ற எண்ணத்தோடு என்ன இரவென்றும் பகலாமல் பாரென்றும் பகல் என்றும் பாராமல் படிக்கு அவங்க வேலையெல்லாம் பொறுப்படுத்தாம மாமாவாகிய தேவராஜ் மாமா அவர்களும் மீசக்காரர் பாரு
ஆ ஆ சொல்லுங்க. சரி.
வசூல் செய்து ஓர் இரவு நாடகத்தை அரங்கேற்றம் செய்துள்ளார்.
ஆமா
ஸ்ரீ பச்சியம்மன் நாடக குழுவினர் அழைத்து வந்து ஓர் இரவு நாடகத்தை அரங்கேற்றம் செய்துள்ளார்.
ஆமா.
அப்படி இருந்தாலும் இன்று அரங்கேற்றம் செய்த நாடகத்தின் பெயர் என்ன?
ஆ நீங்க சொன்னா தெரியும்.
அப்படியா? உனக்கு தெரியாதா?
கோவலன் திருக்கல்யாணம். ஆ ஆ ஆ
மாதகி நாட்டியம், மாதவி நாட்டியம் என்று சொல்லக்கூடிய நாடகத்தை அரங்கேற்றம் செய்திருந்தாலும் முதல் தற்பார் வேடமிட்டு வெளியே வந்துள்ளன.
ஆ ஆ யார்?
நான் யார்? என் பெயர் என்ன?
என்ன
என் விருத்தாந்திரம் என்ன?
தெரியுங்க உங்க பேரு? என்ன? கண்டக்டர் மூர்த்தி. அப்படிதான் இந்த பசங்களுக்கே தெரியும். உங்க பேர் என்ன சொல்லுங்க?
அண்ணா இந்திரனா, அண்ணா கிழக்கு போன அண்ணா ஈசான வனநாடு, அண்ணா தங்கோதிரும், அண்ணா தமரையும், அண்ணா உரிக்கிறானே, அண்ணா பட்டினம்மா பட்டினம்மா காவேரி பூப்பட்டினம்மா, அண்ணா பட்டினம்மா, அண்ணா காவேரி பூ பட்டினம்மா, அண்ணாங்க கட்டி கொண்டு அண்ணன் நாங்க மனதிருக்கும் கோமாளி அண்ணா காதலிக்கும் பட்டினம் அண்ணங்க நாளாடி அண்ணன் நாள் திரும்பும் அண்ணன் ஒரு நாலு லட்சம் கப்பல் உண்டு. அண்ணா
அண்ணா எங்கிறீனா? ஏய் ஐயா
அது சைடுல பாக்க சொல்லையா?
அப்புறம்
செல்வண்ணா யூடியூப் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. எல்லாரும் எல்லாருக்கும் நன்றி, வணக்கம். பெல் பட்டனை கிளிக் செய்யுங்க.
என் நாடு அண்ணா, என் பேரோ மாசோட்டா செட்டி.
ஆ ஓய் ஆ மாச்சோட்டான் செட்டியார்.
ஆமா, செட்டியார் குலத்தில பிறந்த என் பேரோ மாசோட்டான் செட்டியார்.
சரிங்க மச்சான். ஆ செட்டியார் குலத்தில் பிறந்த உங்களது பேர் மாச்சோட்டான் செட்டியார் சொல்றீங்களே, இந்த மாச்சோட்டான் செட்டியாரை பெற்ற தாய் தந்தை யாரு?
அதற்கு முன்பதாக நான் வேடமிட்டு வெளியே வந்தவுடன் என் ரத்த சொந்தங்களும் அன்பு நண்பர்களும் தாய்மார்களும் ஒருத்தர் பேர் சொன்னா ஒருத்தர் பேர் விட்டுரும்.
ஆ ஆ ஆ ஆ ஆமா.
யாவற்ற பேரும் அவருடைய சொத்திலிருந்து ஒன்று பத்து நூறு என்று நன்கொடை கொடுத்துள்ளார்.
ஏ அதுக்கு அதான் பேர் தெரியாதுன்ட்டு போவ அழுப்ப புண்டை. எப்ப என்ன கீழே இறக்கலாம்லே பாரு.
அவரவர் சொத்திலிருந்து ஒன்று பத்து நூறு என்று நன்கொடை கொடுத்துள்ளார்.
ஆ
ஒரு ரூபாய் கொடுத்திருந்தாலும் ஒரு கோடி ரூபாய் கொடுத்ததாக என் மனதால் எண்ணி அருள்மிகு செல்லியம்மன் அருளால அவரவர் செய்யும் தொழில மேன்மையும் முன்னேற்றத்தையும் நல்ல வளர்ச்சியும் வருமானத்தை கொடுத்து குழந்தைகளுக்கு நல்ல ஆரோக்கியத்தையும் சிறப்பான கல்வியும் கொடுத்து போக்குவரத்தில் யாதொரு இடையூறுமின்றி சீரும் சிறப்புமாய் பல்லாண்டு பல்லாண்டு காலம் வாழ எல்லா வல்ல செல்லாண்டியம்மனை பிரார்த்திக்கிறேன்.
எண்ணி ஆ ஆ ஐயா காலையில காலையில பருப்பையும் குழம்பு ஐயா.
அழைப்பை ஏற்று அலைச்சலை பொருட்படுத்தாமல் என் உயிரினும் மேலான அன்பு நண்பர் அண்ணனாகப்பட்ட செல்வண்ணா ஆ சேர்ந்த ஆ ஆமா யூடியூப்
ஆ ஆமா ஆமா. ஆ சேலம் மாவட்டம் கருப்பூர் வெள்ளாடுபட்டிக்கு சேர்ந்த இன்னும் நமது செல்வண்ணா செல்வண்ணா யூடியூப் சேனல் Selvam Giramiya Therukoothu.
ஆமா உலகெங்கும் பரப்பிக்கிட்டு இருக்கிறார்.
ஆமா இப்பொழுது டே குட்டி இந்த ஊர்ல மட்டும் தான் நம்ம நாடகம் ஆடுறோம் இல்ல, இந்த நாடகத்தை உலகமெங்கும் பரப்பக்கூடிய நமது செல்வண்ணா கிராமிய க கலை தெருக்கூத்து.
ஆ
என்ன என்ன ஊர் அவரு?
வெள்ளாள
சேலம் வெள்ளாளப்படி, சேலம் மாவட்டம் வெள்ளாள வெள்ளாளப்படி கருப்பூர் வெள்ளாளப்படியை சேர்ந்தவர்.
கருப்பூர். ஆமா
அது மட்டும் இல்லைங்க, எத்தனையோ யூடியூப் யூடியூப் சேனல் பிடிக்கிறாங்க.
சரி.
நிறைய you YouTube channel நானும் பார்த்துருக்கிறேன்.
ஆ
இவர் இது மாதிரி இப்போ வந்து ஒவ்வொருத்தர் யூடியூப் சேனல் எப்படி வைப்பாங்க? இப்போ வருவாங்க, இங்கே ஒரு ஸ்டாண்ட் வைப்பாங்க, அது ஒரு செல்லை மாட்டி விட்டு அவங்க பாட்டு கோயிலில் படுத்துக்குவாங்க. இல்லைன்னா அவங்களையும் குறை சொல்ல முடியாது. இருந்தாலும் நம்ம நமது நாடகம் எல்லாமே பரப்புறாங்க.
ஆமா
இவர் மட்டும் பாருங்க, அவரது கையாலேயே விட்டி முப்பொழுதும் உள்ள பாடுற பாட்டாகட்டும் வெளியே பாடுற பாட்டாகட்டும் ஒரே ஆட்டம் விடாத ஹெச்டி பிள்ளையும் மட்டும் மிஞ்சின பிள்ளையும் இது.
ஆமா
எப்படி அந்த ஒரே நிமிஷம் அந்த வீடியோவை பார்த்தால் ரவாசியாது.
தெளிவா இருக்கும்.
அதனால் சேலம் மாவட்டத்துக்கு சேர்ந்த என்ன கருப்பூர் வெள்ளாளிப்பட்டி சேர்ந்த நமது செல்வன் அவர்கள், செல்வம் கிராமிய தெருக்கூத்து கலை அவர்களை இன்னும் அவரது குடும்பம் எப்படி இருக்க வேண்டும் என்றால், இன்னும் அல்லை போல் கலகலத்து அருகும்போல் வேறென்று முகல் போல் கலகலத்து இந்த செல்லியம்மன் சன்னதி எப்படி ஆண்டாண்டு ஓங்கி வளர்கிறதோ அவர் குடும்பம் எல்லாம் ஓங்கி வளர வேண்டும் என்று இந்த செல்லியம்மனை வேண்டிக் கொள்கிறேன்.
ஆ அவர்களுக்கு ஆமா ஆ
ராமா உனக்கு அர்ப்பணம்.
அண்ணா, என் பெயர் தெரிந்ததா என்ன?
ஓய், தாங்கள் சொன்னால் தெரிந்து கொள்வேன்.
என் பெயரோ மாச்சோட்டான் செட்டியார்.
உனது தாய் தந்தை யாரு?
சொல்கிறேன்
ம்.
அண்ணா. என்ன பத்து மாதா சுமந்து பாங்குடன் பெற்ற மாதா என் தாயாரோ என் தாயாரே பெயர் சொல்ல அண்ணா, என் தாயாரோ வணிக மாலை அண்ணா என்னை ஈன்றதோடு எனது தந்தை என் தந்தையாரோ வணிக செட்டி. என்ன இதேதொரு எனது தாயை, என் தாயார்
பிளாக்லேயே வாங்கினாலும் ரெண்டு குவார்டர் ஆக மாட்டேங்குது.
அதுக்கு மேல
ஓய் அப்பா
அண்ணா கோமாளி அண்ணா.
வாடா புண்டி முடிக்கிட்டு
அவன் பாரா எடுத்து கொடுக்குறான், அவன் எடுத்து கொடுக்குறான்.
அடிச்சுட்டுல அடுத்த முண்டை முறுக்கு வச்சு.
நான் வரமாட்டேன் அண்ணா.
ஓய்
பத்து மாதம் முன்னூறு நாள் மூவாயிரம் தசம நாள் அங்கத்திலே சுமந்து மறு பிறவி எடுத்த இன்ன ஈன்ற மாதா பிதா.
ஆ முண்டை முறுக்குனாலும் ஆளுக்கு மோத்திர ரூபா அப்படி பேரு.
என் தாயாரோ வணிக மாலை,
ஆ என்னங்க?
தாயார் வணிக மாலை.
ஏங்க எத்தனையோ செம்பருத்தி மாலை பார்த்துக்கிறேன், ரோஜா பூ மாலை பார்த்துக்கிறேன், துளசி மாலை பார்த்துக்கிறேன்.
சரி,
உங்க அம்மா என்ன மாலை?
வணிக மாலை.
அந்த மாலை என்ன ரேட்டு?
அப்படி இல்லை அப்பா, எங்களுடைய குல தொழில் வணிகம், வாணிபம்.
ஆ வணிக மாலை.
ஆமா, தந்தையார் வணிப வாலிப செட்டியார்.
ஆ தந்தை வாணிப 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 மாலை.
ஆ உண்மைதான்.
வாணிப செட்டியாருக்கும் நீங்க எத்தனை பேர் பிறந்தீங்க?
கூடி பிறந்து கூட்டுப்பால் அருந்திய நான் ஒருவர் ஆண் பிள்ளை.
ஆ ஆ
கூடிய சாம்ராஜ்யம் காவிரி பூப்பட்டினம்.
காவேரிப்பட்டினம்.
உண்மைதான்.
சரிங்க. தாங்கள் வந்துள்ள காரணம் மனைவி யாருங்க?
மனைவி
ஐயோ கடவுளே, நீங்க மண்டபம் வள புரியுங்களோ நானும். உங்க மனைவி யாருங்க?
என்னுடைய தேவி சொல்கிறேன்.
ஆ
என் மகன் என் தேவியாலின் பேரே சொல்வேன். கோமாளி அண்ணா திருமணம் செய்ததொன்று என் தேவியாலின் பேரே சொல்வேன். அண்ணா அண்ணா என் தேவியாலோ மரம் பிடித்ததாரி எனது தேவியாலோ மரம் பிடித்ததோரு என் ஆசநாயகி
ஆ
என் தேவியோ வரணமலை.
தேவி வர்ணமலை.
உண்மைதான், வரணமலையும் மாலை முடித்திருந்தாலும் அண்ணா அறுபதுக்கு அறுபதுமாயி குறுக்கே இருபதுமாயி எனக்கு என்ன நேர்ந்தது தெரியுமா?
சரி. ஆ ஓய். ஆ என்னதுங்க?
ஐயோ அண்ணா, ஐயோ நான் புள்ள இல்ல அண்ணன பாவியாரே அண்ணா கோமாளி அண்ணா அண்ணன் அவர் மைந்தனெல்லாம் அண்ணன மன பாவியாரே அண்ணா கோமாளி அண்ணா ஐயா ஐயோ நான் என்ன பாவம் நான் செஞ்சேன் ஐயா. ஐயோ ஒரு மண்ணு தள்ள அதற்காக எனக்கு புள்ள இல்ல. அண்ணா ஐயோ பிச்சைக்குத்தான் அண்ணா வந்தவரே அண்ணா அண்ணனா பின்னவரே நான் சொன்னதில்லை. ஐயோ உள்ளூரு அண்ணனா செக்குமாரே கோமாளி அண்ணனா உளுந்த அண்ணா மரமும் நானே.
அண்ணா கோமாளி அண்ணா, அண்ணா என்ன அண்ணா பிள்ளை எல்லாம் அண்ணா பெரும்பாதியானே கோபாலி அண்ணா. ஐயோ நான் என்ன செய்வேன் தெய்வமே, நான் எது செய்வேன் அண்ணா கோமாளி அண்ணா. அண்ணா அறுபதுக்கு அறுபதும் ஆகி குறுக்கே இருபதும் செல்லும் தருணத்தில்
சரி.
வரணமலையை நான் மனம் முடித்து வருட பலங்கள் ஆகியும் புத்திர சந்தானம் கிடைக்கவில்லை.
ஆ சரி.
சிவன் மேல் உள்ள பற்றின் காரணமாக சிவனுடைய அமசையால் ஒரு பிள்ளை கிடைத்தது.
ஆ ஆ
என் பிள்ளைக்கு ஐந்து வயதுதான் ஆகுது.
ஆ யார் உங்களுக்கு பிள்ளை?
ஆமா, என்ன பாரு.
வரமா வரம் கடந்து தவத்தால பெற்றெடுத்த குழந்தை.
ஆமா, முன்தலை நரைத்து விட்டது.
ஆ ஆ
காடு வா வாங்குது, வீடு போ போங்குது.
ஆ
எனக்கு வயதாகி விட்டது.
ஆ ஆ
என் குழந்தைக்கு இப்பதான் அஞ்சு வயசு.
ஆ
என் குழந்தையோட பேரு
ஆ
கோவலன்.
கோவலன்.
வடிவழக கோவலன்.
வடிவான வடிவழகன், வடிவழகன் கோவலன்.
ஆ சரி.
செட்டியாருக்கு பிள்ளை சொல்ல ஒரே ஒரு பையன் இருக்குது.
ஆ செட்டியாரோட மகன், பேரு சொல்ல ஒரு மகன்.
ஆமா,
யார் உங்களோட மகன்?
அதாவது
ஆ
வடிவழகன் கோவலன் என்று சொல்லுவார்.
சரி.
ஆமா, அதனால என் மனைவி அழைத்து என் பிள்ளைக்கு நான் செல்லா கல்யாணம் பண்ணி பார்க்கணும்னு ஆசை.
ஆ ஆ உங்களுக்கு
அட கல்யாணம் பண்றீங்க பையனுக்கு செல்ல கல்யாணம்.
ஆமா,
சரி.
சரி சரி.
ஏன்னா இன்னைக்கு இருக்கிற சூழ்நிலை ரொம்ப மோசமா இருக்குதுண்ணா.
ஆ ஆ எல்லாம் கூட்டிட்டு ஓடி போயிடுறாங்கங்கிறியா?
இல்லைண்ணா, இப்ப இருப்பவர் நாளைக்கு இல்லை.
ஆ
அதனால வயசாகிடுச்சு.
ஆ
என் பிள்ளைக்கு செல்லா கல்யாணமாவது பண்ணி பார்த்துடணும்.
ஆ
அவனுக்கு ஈரெட்டு பதினாறு வயது ஆகும் வரலாம் நான் இருப்பனா இருக்க மாட்டேனா தெரியாது.
ஆ சரி.
அதனால என் பாலகனை அழைக்கிறதுக்கு முன்னாடி என் தேவி அந்த புறத்துல இருப்பா.
ஆ ஆ சரி.
வர்ணமலைய செட்டியார் அழைத்தாலும் சீக்கிரம் அழைத்து வா.
ம் ஆகட்டும்.
ஆ.